லீலாவதிக்கோ பகையாச்சே. அடே அக்கினி கண்ணா, என்னுடைய மனைவியாகப்பட்டவள் லீலாவதி, அவனை ஒன்றும் செய்யாதே, அவனை விட்டுவிடு, அவனை கொல்ல வேணாம் என்று சொன்னால் நான் கேட்கவில்லை.
ஆஹா, செய்யாதே, விட்டுவிடு. கேட்கவில்லை.
அன்பாகவும் சொன்னால், பண்பாகவும் சொன்னால், பாசமாகவும் எடுத்து சொன்னாலே நான் கேட்கவில்லையே.
சொன்னால், அன்பாகவும் சொன்னார், உரைத்தால் கேட்கவில்லையே.
எனக்கு எதிர்மாறாக பேசுகிறான் என்று நான் கொல்லுதான் தீர்வேன் என்று இருந்தேனே.
ஆஹா, ஆ ஆமா, ஆ செய்ய முடியவில்லையே.
இப்போது அவனை என்னால் ஒன்று செய்ய முடியாத அளவுக்கு ஆளாக நின்று விட்டேன்.
ஆஹா,
இப்போது நான் அவள் முகத்தில் போய் நான் எப்படி விழிப்பேன்?
எப்படி மிதிப்பது?
என்னை என்ன நினைப்பாள்?
ஆஹா
என்னை ஏளனமாக நினைக்க மாட்டாளா?
ஆஹா, ஆமா ஐயா,
அடே அக்கினி கண்ணா, கொல்லுவேன் என்ற போதோ
தா தகு தத்தன தை தகு தத்தன தா தகு தத்தன
கொல்லத்தானோ விலகி கூருளில் ஆவதிக்கோ பகையாச்சே. கூருளில் ஆவதிக்கோ பகையாச்சே.
இந்த
அடே அக்கினி கண்ணா,
அழுவாத அழுவாதீங்க ராஜா, நீங்க எப்படியா பட்டாலு நீங்க அழுவலாமா?
இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மானிடர் மக்களுக்கு எல்லாருமே தெரியும் நான் இந்த நிருதாபுரி பட்டணத்தை ஆண்டு கொண்டிருக்கிறேன் என்று.
ஆமா, ஆ ஆமா, இருந்த போது ஆ ஆ ஆமா,
அப்படி இருக்க எனக்கு என் பிள்ளையாலேயே தேவர் மூவரெல்லாம் பகை முன்றுகள் போல் இருக்கிறது. இந்த சண்டாள சிறு பயலை எப்படி ஆகிலும் அவனை கொல்ல வேண்டும்.
ஆ எப்படியாவது ஆஹா,
அதற்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் இருந்தால் சொல்லுங்க,
ஆ ஆ
மகாராஜா, எனக்கு ஒரு யோசனை இருக்குது மகாராஜா.
எப்படி
சொல்லுங்க.
நம்மளோட சாமலாபுரியில இருக்கக்கூடிய சாணம் தெளிக்கிற யமன்,
யமதர்மன்
ஆமாம்
அந்த யமதர்மனை கொஞ்சம் கொண்டு வந்தால் லேசாக
ஆ
ஆமாம்,
ஒரு பாசக்கயிறை போட்டு குத்தம் போயிடுவான்.
போட்டு அப்படியே மௌனம் அப்படியே கொண்டு இல்லை அவனை.
சபா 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 சபா. சரியான யோசனை, சரியான யோசனை.
சரியான யோசனை. அடாடாடா.
அடே இது இவ்வளவு நேரம் நமக்கு தெரியாம போய்விட்டது. அக்கினி கண்ணா மிக்க அனல் கண்ணா புகைக்கு கண்ணா திக்கெல்லாம் சென்று வந்த சிறன்மணி கண்ணாய் கேளாய்.
இக்கணமே சென்று அந்த யமனை அழைத்தேன் என்று தற்கதார் கொள்ளிருப்பது அவன் தானே அழைத்து வாரான். அடே அக்கினி கண்ணா, அரியானை யோசனை இப்போதே சென்று என் பிளக்கட வாயிலே யம தர்மராஜன் இருக்கன்றல்லவா, நான் அழைத்தேன் என்று அவனை சீக்கிரமாக அழைத்து வாருங்கள்.
ஐயா, ஆஹா, ஆ ஆ ஆஹா, நம்ம கிடக்குறானா? ஆ, அப்படியா நீ போதும். எப்படியாக இதனை ஆற்ற யமதர்மன் அழைக்க யமதர்மன் தற்பால் அன்னவரால் கதை தொடரும். கேதா கிட கிட கிடதோ.
கோயிலுக்கு போனேன். ஏன் வா, ஏன் உட்காந்துக்கிறேன்? டைம் இல்லை.
தன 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 தன.
ஐயா ஆ
சித்ராபுத்திரா, என்ன விளக்கம் ஏதுன்னு தெரியுமா?
விளக்கமா தெரியவில்லை ஐயா.
யார் என்று தெரியுமா விளக்கம்? சாமலாவரி ஆண்டு வர முடியாது.
ஆ ஆ
பிரம்மாவுக்கு சத்தியலோகம், கைலாயம் பரமேஸ்வரனுக்கு கைலாயம், பகவானுக்கு வைகுந்தம், எனக்கு சாம்பலாபுரி வந்தன் மும்மூர்த்தி.
ஆமா. ஆ கைலாயம், வைகுந்தம், ஆஹா. ஆ ஆ ஆ
நான் கர்த்தாவிலே நான் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ஜீவதை படையளக்க முடியாத எல்லா உயிரையும் கவரக்கூடிய தொழில் எனக்கு.
ஆ ஆ ஐயோ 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 ஐயோ.
பரமேஸ்வரனுக்கு படைத்த தொழில்.
ஆஹா.
ஆமா, படையாக்கக்கூடியவன் பரமேஸ்வரன், படைக்கக்கூடியவன் பிரம்மா, ஆக்கலாயத்திற்கு அதிபதி பகவான்.
ஆ பகவான்.
நான் எந்த சக்தியாக எட்நூத்தி எண்பத்தி ஆறு ஜீவனையும் உயிரை கவர முடியாத யமதர்மன்.
ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ, எம்மா ஒரு ஆள் ஏன் ஓடி போடுங்க, ஓடி போடுங்க.
தாய்,
ஐயோ என் முண்டாடி ஓத்தமானா எப்படா வர்றது?
அப்படி யமதர்மன். தாய்,
காலையில வருவான் முண்டாடி ஓத்தமா.
அப்படி நான் வருகின்ற போது எப்படி வர வேண்டாம்?
ஆ எப்படி? ஆ
இந்த எருமைக்கு தான் இது ஏறி, நான் எருமைக்கு தான் இது ஏறி, அந்த என்ன கலத்தானே நுண்ணிடம் கூடிய, கலத்தானே நுண்ணிடம் கூடிய, நான் கரமலை போலவே மீறி காலப்பசத்தண்டு சூழம் நானும் இதெல்லாம் ஜீவங்களையும் உயிரை கவர முடியான யமதர்மன் என்று தெரிந்து கொண்டீர்கள்.
ஆ கவரமடியான ஆஹா.
பாவியாகிய இரணியன், இரண்யாக்கரன் இரண்டு அசுரர்களும் பிறந்து தேவர்கள் எல்லாம் அடியாதண்டமாக அடித்து இமச்சை செய்து சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆ இரணியாட்சியர் அசுரர்கள் ஆ அடித்து செய்து ஆஹா.
ஆகினாலே தேவர்கள் எல்லாம் சிரசு பிடித்துக் கொண்டு அவாலவாலயம் தங்கி சிறங்கிட்டான் பிடித்துக் கொண்டு சிறசாலையில் போட்டிருக்கின்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ
எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கேன் தெரியுமா? இந்த சண்டாளனாகிய இரணியன் அவனுடைய பிழக்கட வாசலிலே எனக்கு தள்ளாரியாக தடி பிடித்துக் கொண்டு யாவல புரிந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஓஹோ. ஆஹா.
அப்படி இருக்க எந்த நேரமும் அரசாங்கத்தை கவனிக்க வேண்டும்.
இருக்க ஆ அரசாங்கத்தா?
ஆமா, என்னுடைய சித்தாபுத்தங்களை பார்த்து எம்ம தர்ம
ஆ உன் பேரு என்ன சொன்ன? ஐயோ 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 ஐயோ. ஆனா பொண்டாட்டமான ஏன் எல்லாத்தையும் கடன் வாங்கி வச்சுக்கிறேன். வீட்டை கட்டிட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். கடன் கொடுத்துட்ட பிறகு கூட புரியா என்ன?
அவர் எதிர்க்க கைத்துல கவர் போட்டுங்கிற.
ஆ ஐயோ ஐயோ ஏழு டேய் என் முண்டாட்ட வத்தமான ஏழு லட்சம் கடன் வாங்கி வச்சுக்கிறேன்டா.
ஆ அவர் பேரே வரக்கூடாதுண்ணா.
ஏ
வீட்டை கட்டிட்டா கல்யாணம் பண்ணிட்டோம். கடனை கொடுத்துட்டு கூட என்ன புரியா சாமி, இதுக்குள்ளே பிடிக்காதடா அப்பா.
உன்னுடைய உயிரை கவர மாட்டேன்.
அதான் சாமி வணக்கம்.
ஏய், நான் நீதி நெறி தவறாத அரசாட்சி செய்யக்கூடிய புண்ணியவான்.
ஐயோ வணக்கம் சாமி. ஆ அப்படி போடு.
ஆகினாலே ஒன்று ஒரு உயிரை கவர மாட்டேன்.
ஆ அது நல்லது.
என்னுடைய கணக்கில் எடுத்து என் கணக்கில் பார்க்கின்ற போது யார் என் கணக்கில் அகப்படுறானோ அவனுடைய உயிரை கவருவேன்.
ஆ பார்த்து ஐயா ஐயா ஒரே ஒரு வணக்கம் இரு ஐயா, ஐயா இரு ஐயா, ஒரே ஒரு கணக்கை முடிச்சிரு ஐயா.
ஏய்
ஆ ஒரே ஒரு கணக்கு முடிச்சிரு ஐயா.
என்ன கணக்கு?
என் கம்பெனியை விளங்கக்கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வர நாடக சபா ஆ கதிர்வேல் கம்பெனி முடிச்சிரு ஐயா.
ஏண்டா அவனை முடிச்சுட்டா நமக்கு என்ன காரப்படுவான்.
ஆ
அது தவிர
ஐயா ஆ ஐயா நாற்பத்தி மூவாயிரம் வாங்குறான் ஐயா. எங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு கொடுத்துட்டு மீதி எல்லாம் மாறி போறான் ஐயாவா.
ஏய், அப்படி நீதி நேர் தவறாதல் அரசாட்சி செய்து கொண்டு வருகின்றேன்.
ஆ தவறாமல் ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ என்னதா உங்க சிம்மாசனத்துக்கு ஆ ஆ மேல
அப்படி வருகின்ற போது நான் என்னுடைய சிமாதானத்துக்கும் கீழே அக்கினி ஆறு ஓடுகின்றது. அக்கினி ஆறுகள் என் சிமாதானத்துக்கு கீழே, என்னுடைய சிமாதானத்துக்கு மேல பருவதம் சொல்லக்கூடிய ஒரு மலையானது ஒரு நூல் இலக்குவதை தாங்கிக் கொண்டிருக்கின்றது.
மலை
அப்படி நான் அப்படி நான் நீதி நெறி தவிர ஏதாவது ஒரு உயிர்களை தவறிவிட்டால் அந்த மலையானது என்னை போட்டு அமுக்கிடும்.
ஆ தவறி விட்டால் என் மகனை ஒன்று சாவடிக்கணும்.
நக்க அக்கினி ஆற்றிலே விழுந்து சிறிய ஐந்துவேன்.
அவன் தான் யாரும் சாக மாட்டாங்க. ஆ அடா அடா தவிர ஆ
அப்படி ஆட்சி புரிந்து கொண்டு அதையும் தவறி அந்த பாவியாகிய இரணியன் வரவாங்கிக் கொண்ட கர்வத்தினாலே அவனுடைய வாயப்பாயில கல்லாராக தடிப்பிடித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா ஆ ஆமா ஆ ஏ ஓடியா.
அப்படி போகும்போது எனக்கு என்ன வேலை? நான் அனிமாலா எங்களுக்கு கறி வந்தா கூட்டி, எங்களுக்கு கறி வந்தா கூட்டி, அந்த கறி வந்தா இரணியன் படியப்பா
அந்த கடி கொண்ட இரணியன் படியா
அப்படி எனக்கு இப்ப என்ன வேலை?
ஓ
கைலாயுதம் சாமலாபுரியில் யமதர்மனாக இருந்த இப்ப என்ன அவசியம்?
ஆமா இருந்து எங்க போறீங்கப்பா?
அந்த இரணியனுடைய வாரப்படியில தோட்டியாக தல்லாரியாக தடிப்பிடித்துக் கொண்டு அவனுடைய பிழைக்காட வாசலில தோட்டி வேலை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆ ஐயா ஐயா ஆ ஆ ஆ ஆ எடுத்து ஆ
காலையில் எழுந்த உடனே அதிகாலையில் சூரியன் உதயம் முன்னாகவே என் கையிலே சாணத்தை எடுத்து கரைச்சி சாணத்தட்டி எடுத்து அவனுடைய வாழப்பாலே முத்தம் நிறுத்திக் கொண்டிருக்கின்றேன்.
தேவுடா தேவு தேவுடா தேவு. எங்கன்னா போய் தூக்கு மாட்டோம்னு செத்துடலாம்.
அப்படி நான் வருகின்ற போது
ஒரு யம தர்மம் போய் ஒரு வாசல ஆ
ஏன் அந்த சண்டாளனுடைய ஆக்கினைக்கு கட்பட்டு
அவ்வளோ பெரிய ஆக்கு.
அவரெல்லாம் பயந்து அவாள வாழ விட்டார்கள்.
ஆ அவர் ஒரு வேலை செய்வேன், நம்ம ஒரு வேலை செய்யுமே.
கைக்கும் காலுக்கும் சிறந்தாலும் எம்மலை அவனுடைய பிழைக்கடை வாசலியா ஒரு கல்லாரியாக பிடித்து ஒரு கட்டளை இருக்கின்றார்.
ஆ ஆ எப்படி?
அப்படி இருக்கின்ற போது இந்த நாளில் ஏழாக்காரனாக நடத்துகின்றார்.
ஆ ஆ ஒண்ணு ஆ ஆ எப்படி ஓடியா?
அப்படி நான் போகின்ற போது எப்படி போக வேண்டும்? அங்குச வாளுடன் ஈட்டி, நான் அங்குச வாளுடன் ஈட்டி அப்படி அங்குச வாளை ஈட்டி கதகோதண்டம் அனைத்தையும் ஏந்தி கொண்டு உஷாராக என்னை ஏழாக்காலமாக அழைத்திருக்கின்றான்.
ஆ ஆ ஏந்தி கொண்டு ஆமா ஆ
அப்படியாக புறப்பட்டு போகின்றான்.
ஆ ஆ
இரண்டு மகாராஜன் இருந்தால் யமதர்மன் வந்துவிட்டான்னு சொன்ன.
ஏங்க இதெல்லாம் ஓஞ்சா மனதெல்லாம்
இதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்ட?
ஏன்
அவனுடைய ஆக்கினைக்கு கட்பட்டு இதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஐயா, உங்களை தேடி நாடி
அடே அக்கினி கண்ணா, என்னுடைய பிழக்கடவாயிலே யம தர்மராஜன் அழைத்து வரும்படியாக உங்களுக்கு கட்டளையிட்டு இருந்தேன் அல்லவா?
ஐயா, ஆமா, அழைத்தது விட்டேன் ஐயா.
அழைத்து வந்து விட்டரா? எனது அருகாமையில அழைத்து வா.
பேரை சொன்ன உடனே ஓட்டோட்டமா ஓட்டோட்டமா ஓடி ஐயா வரும்படி உத்தரவு.
ஐயா இரணிய ராஜா பூபா அடி சருணம் ஐயா.
இரணிய பூவா உந்தனிடையடி சருணமையா.
திறமையாய் உந்தன் பாதம் என் சென்னி மேல் சுட்டி கொண்டே.
ஐயா திறமையாய் உந்தன் பாதோ, திறமையாய் உந்தன் பாதோ என் சென்னிவேல் சூட்டி கொண்டே.
ஐயா இந்த கருள் கருணாயன் தன்னை அன்புடன் புரட்சா எண்ணி வரவழைத்த விரமனை இந்த அண்டமும் வானமோ
ஆ.
அண்டமோ வானமோ
ஆ.
ஐயனே
ஆ.
ஐயனே கத்தனே. தேவர்கள் மூவர்கள்.